உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிடுவேன், கட்டளையிடுவேன், கட்டளையிடுவேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, அவர்களுக்கு கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களுக்கு கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், சகாயத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லி. சகாயத்தை கட்டளையிடுவேன். சகாயம் என்றால் ஒரு அனுகிரகம், ஒரு ஒத்தாசை, ஒரு தயவு. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் லூஸாக இருக்கிறாங்கன்னா அதுதான் சகாயம். லிபரலாக நூலில் பிடிச்சிக்கிட்டு நிற்காம கொஞ்சம் இறங்கி வர்றதுக்கு தான், அதற்கு இறங்கி வர்றதுக்கு ஒரு மாற்றம் நடைபெறுதுன்னா அதுதான் சகாயம். பாருங்க, இந்த சம்பவத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. ரெகொபெயாம் அவன் ராஜ்யபாரம் பண்ணும் பொழுது அவன் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை அவர்கள் விட்டு விட்டார்கள். அதோடு மாத்திரமல்ல, கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினார்கள். 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில் இருக்கிறது. இப்படி ஆண்டவருக்கு விரோதமாக துரோகம் பண்ணி நியாயப்பிரமாணத்தை விட்டுவிட்டது நிமித்தமாக கர்த்தர் அவர்களை விட்டு விடுகிறார். கர்த்தர் அவர்களை விட்டு விடுகிறார். 5ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது, நீங்கள் என்னை விட்டு விட்டீர்கள், ஆகியால் நானும் உங்களை விட்டு விட்டேன் அப்படின்னு சொல்றார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தவுடனே விட்டு விடுகிறார். எகிப்தின் ராஜா சீசாக் மூலமாக இவங்களை முற்றுகையிட்டு எல்லா இடத்தையும் அப்படியே பிடிச்சிட்டு எருசலேம் மட்டும் வந்தாச்சு. இந்த சூழ்நிலையில தான் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்கிறார், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் என்றால் அவர்கள்தான் இஸ்ரவேல், அவர்களுக்கு கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிடுவேன். ஏன் கட்டளையிடுகிறார்? முதல்ல விட்டு விட்டவர் ஏன் கட்டளையிடுகிறார் சகாயத்தை? அழிக்காதபடி. உக்கிரகம், அந்த வசனத்தில் அழகாக சொல்லப்படுகிறது, என் உக்கிரம் எருசலேமின் மேல் ஊற்றாதபடிக்கு, அவர்களை அழிக்காதபடிக்கு, அவர்களை அழிக்க மாட்டேன் என்று சொல்லி கொஞ்சம் சகாயத்தை, கொஞ்சம் லிபரலா சொன்ன வாக்கில் சொன்னதில் கொஞ்சம் சகாயத்தை, அதாவது தயவை, இரக்கத்தை நான் கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் கட்டளையிடப்பட்டது சகாயம்? பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருக்குது, 7ஆம் வசனத்தில், அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள். 6ஆம் வசனத்தில் கடைசியில் சொல்லப்பட்டிருக்கு, தங்களை தாழ்த்தினார்கள். இன்னைக்கு அவங்க தாழ்த்தினது நிமித்தமாக, கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினது நிமித்தமாக விட்டுவிடுவேன் என்று சொன்ன ஆண்டவர் விட்டுவிட்டவர் சகாயத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு பெரிய அழிவுக்குள்ளாக நேராக கடந்து போயிட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய சரீர ஆரோக்கியம் இழந்து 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 இன்னைக்கு வாழ்வின் கடைசி நிலைமைக்கு போயிட்டீங்களா? உங்களுடைய பொருளாதாரம் நலிந்து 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 இன்னைக்கு பெரிய அழிவு உங்களை சுற்றி இருக்கிறதா? கர்த்தருக்கு விரோதமாக செயல்பட்டதுனால, நியாய பிரமாணத்தை விட்டு விட்டதுனால, கர்த்தருக்கு துரோகம் பண்ணினபடினால இப்படிப்பட்ட இழப்புகள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. இப்படிப்பட்ட இழப்புகள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. இந்த நாளிலே கூட உங்க வாழ்க்கையில இப்படி இழப்புகளுக்கு மத்தியில இருப்பீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிட வேண்டுமானால் நீங்க தாழ்த்த வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தினால் அவர் அழிக்காதபடிக்கு கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிடுவார். அவர் சகாயத்தை கட்டளையிட்டா போதுங்க, உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்ததை விட்டுவிட்டு, ஆண்டவருக்கு விரோதமாக துரோகம் பண்ணினதை விட்டுவிட்டு, நியாய பிரமாணத்தை கை கொள்ளாதபடி விட்டுவிட்டதை விட்டுவிட்டு, இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் நம்மை தாழ்த்த உங்களை கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாக சொல்லுகிறார். நீங்கள் தாழ்த்துவீங்கன்னா, ஆண்டவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்த ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால், நீங்கள் தாழ்த்தினா கர்த்தர் அழிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிடுவேன். அவர் கொஞ்சம் கொஞ்சம் தயவு காட்டினாலே போதுங்க, நம்முடைய வாழ்க்கை செழிப்பாகும். ஆபத்துகள் பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். அன்றைக்கு அப்படிதான் அவங்க பாதுகாக்கப்பட்டாங்க. இன்றைக்கு உங்களுக்கும் சகாயத்தை கட்டளையிடுவார். சரியா? என்ன ஆபத்தில் இருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களுக்கு சகாயத்தை கட்டளையிடுவார். வியாதியிலிருந்து சுகத்தை பெறலாம், நெருக்கத்திலிருந்து விசாலத்தில் கொண்டு வைப்பார்.
சமாதானம் இழந்த நிலைமையில சமாதானத்தை தருவார். என்ன காரியத்தில் இழந்து அல்லது என்ன காரியம் சூழ்ந்து நெருக்கி உங்களை வேதனைப்படுத்துகிறதோ அந்த காரியத்தில் கர்த்தர் கொஞ்சம் சகாயத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தருக்கு முன்னால் உங்களை தாழ்த்துங்கள், கர்த்தர் உங்களுக்கு சகாயத்தை கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட தகப்பனே, கொஞ்சம் சகாயத்தை அவர்களுக்கு கட்டளையிடுவேன் என்ற வார்த்தையின்படி தங்களை தாழ்த்தின பிள்ளைகளுக்கு சகாயத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்களா? இன்றைக்கு கூட நாங்களும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம், ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம், எப்பக்கமும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம். வியாதியினால, பொருளாதாரத்தினால, இன்னும் வேலை இல்லாத காரணத்தினால, எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கிறது நிமித்தமாக இப்படி நெருக்கப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில என் ஆண்டவர் ஒரு அதிசயத்தை பிள்ளைகளுக்கு நீங்க செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு சகாயத்தை நீங்க கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யார் யார் உண்மையாக உமக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறார்களோ அப்படி தாழ்த்துகிற பிள்ளைகளுக்கு சகாயத்தை நீங்க கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆபத்துகளிலிருந்து, அழிவிலிருந்து பிள்ளைகளை நீங்க காக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்த ஒப்பு கொடுங்கள். அவர் கொஞ்சம் சகாயத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். நீங்க காக்கப்படுவீங்க. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. God bless you.
இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.